Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு இதமாக ரெண்டு விதமான சர்பத்து தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன சர்பத் போட போகிறோம் அப்படின்னா, நம்ம தர்பூசணியில் தான் சர்பத் போட போகிறோம். அதுக்கு ஒரு முழு பழத்தை எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அரை பழத்தை தான் யூஸ் பண்ண போகிறோம். பழத்தை வந்து ஒரு பெரிய கரண்டி போட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வெளியே எடுத்துக்கிட்டேன். பழம் முழுவதையும் எடுத்துகிட்டு கீழே இருக்க பாகத்தை ஒரு பவுலாகவே மாற்றி அந்த பழத்தை மசிச்சு சேர்த்துக்கிட்டேன். இதில் நான் விதையும் எடுக்கலை, மிக்சியில் அரைக்கவும் இல்லை, அதை நான் மசிச்சு தான் சேர்த்துருக்கேன். இப்படி எடுக்கிறது நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான மிக்சியில் அரைச்சிக்கோங்க. மசிச்சதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு நன்னாரி சர்பத்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியது தான். இதில் நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே குளிர்ச்சியாக தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தால பார்க்க போகிறது நன்னாரி சர்பத். இதுக்கு வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அரை லெமனை எடுத்து அதில் இருக்க விதைகளெல்லாம் தூர எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ்க்கு தான் செஞ்சு காட்ட போகிறேங்கனால கம்மியாக தான் லெமன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சர்பத் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஐஸ் க்யூப் போட்டு கிளாஸ் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சு சப்ஜா விதை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னு விட்டுக்கோங்க. இதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.